சொல்லணுமா நோ சொல்லணுமா? ஆ, எஸ் சொல்லணுமா நோ சொல்லணுமா? நோ தானே சொல்லணும். சரி, என்ன சொல்லணும்? நோ தான் சொல்லணும். என்ன? சரி, இப்போ இவங்க கையில எல்லாம் பலூன் இருக்கு, சரியா? இப்போ எல்லாம் யாராவது டெய்லி என்ன செய்வான், நம்ம கிட்ட வந்து தப்பு செய்யறதுக்கு, பாவம் செய்யறதுக்கு நமக்கு என்ன வரும்? நிறைய சான்ஸ் கிடைக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணக்கூடாது? பாவத்துக்கு சின்னுக்கு எஸ் சொல்லணுமா நோ சொல்லணுமா? சரி, யாராவது பாவத்துக்கு நீங்க ஓகே சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்க பலூன் என்ன செஞ்சிடும்? நீங்களே உடச்சிட்டு உங்க இடத்துல உட்காந்துருங்க, சரியா? பாவத்துக்கு எஸ் சொன்னா என்ன பண்ணிடணும்? ஆமா, அழகான வாழ்க்கை என்ன ஆயிரும்? ஒண்ணு இல்லாம ஆயிரும். சரியா? நமக்கு ஏசப்பா கொடுத்த சந்தோஷம், சமாதானம். இந்த பலூன் வந்து இது வெறும் பலூன் கிடையாது. கடவுள் நமக்கு கொடுத்த சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு யார் வருவா? யார் ட்ரை பண்றா? ஆ, பிசாசு ட்ரை பண்றான். இப்போ நம்ம ஓகே சொல்ல போறாங்களா, பிள்ளைங்களை நோ சொல்ல போறாங்களான்னு பார்க்க போறோம். சரிங்களா? சரி, எடுங்க பார்க்கலாம். என்ன வந்துருச்சு? என்ன வந்துருச்சு? எஸ் வந்துருச்சு. உங்க பலூனை நீங்களே உடச்சிட்டு போய் உட்காந்துக்கோங்க. என்னம்மா ஓடுங்க பார்க்கலாம். ஆ, பாவத்துக்கு என்ன சொல்லணும்? பாவத்துக்கு என்ன சொல்லணும்? ஆ, உடைக்க தெரியுமா? எதையுமே உடைச்சது இல்லையா? ஏ, ஒண்ணுமே உடைச்சது இல்லையா? ஆ, அங்க போய்கிட்டே உடைங்க. என்ன போகும்போது உடைச்சிட்டே போங்க. ஆ, போடுங்க. சரி தம்பி, நம்ம பார்த்துருவோம். யார் ஜெயிக்க போறீங்க? ஹீரோவா ஸ்கூட்டியா? ஏசப்பா நல்ல கார்டு வரணும். ஆ, என்ன வந்துருச்சு? ஏய், என்ன வந்துருச்சு பிள்ளைங்களா? இந்த அண்ணனும் என்ன பண்ணிட்டாங்க? பாவத்துக்கு எஸ் சொல்லலாமா நோ சொல்லணுமா? ஆ ஆ ஆ நோ சொல்லணும். என்ன வந்துருச்சு? நீங்களே உடச்சு.